அனைவருக்கும் என் பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் பொங்கட்டும், நல்வாழ்வு வாழட்டும். எனக்கு அவ்வளோ பேச தெரியாது, மேடம் டப் பண்ணுறாங்க எனக்கோசம். ஆ பயம் எனக்கு, ஸ்டேஜை பார்த்தாலே பயம். ஆனால் கொஞ்சம் பெட்டர் ஆகிடுச்சு இப்போ, கொஞ்சம் பெட்டர், கொஞ்சம்னா ரொம்ப கம்மியாக பெட்டர் ஆகிடுச்சு. ரவிசங்கர்லாம் பேசும்போது நான் ஏன் பேசக்கூடாது? ஆ ஸோ அதனால் டப்பிங் ரெடியா? ஆ இவங்க tamil ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஏதாவது ஃபங்க்ஷன் போது tamil பேசினா அப்படி ஃபோன் பண்ணி சொல்லுவேன் அவங்கள்ட்ட, தமிழுக்கு மயங்காதவர் எவரும் இல்லை. கவிதா கேட்டவுடன் எஸ்ன்னு சொன்ன காரணம் எங்கள் நீண்ட நாள் பயணம். அந்த பயணத்திற்கு ஒரு அர்த்தம் வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால்தான் இன்று நான் இங்கே வந்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், நீங்கள் ரொம்ப நாள் கழித்து எங்களை சந்திக்கிறீங்க, இல்லை ரொம்ப நாள் கழித்து நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். ஆனால் உங்களை பற்றி நாங்கள் சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம் சார். இந்த மேடை அதுக்காக பயன் நிறைய இருக்குது சார்.
ஒன்றுமே கிடையாது, நம்ம எல்லாம் மாயை,
சார், இப்போது இவங்க சார்பிலையும் மக்கள் சார்பிலையும் உங்க உட்காருங்க சார். நீங்கள்
எல்லாம் மாயை.
உட்காந்து பேசலாம் சார். இந்த கொஷின் மட்டும் கேட்டுறேன், சில கொஷினை அதுக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா அப்புறம் அங்கேருந்தும் சில கொஷின்ஸ் வரும்
அது ப்ரெஸ்ஸில் வந்துடும், வேண்டாம்.
சார். இந்த கொஷின் என்னன்னா சார், நீங்கள் லைட்டிங் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃபார்மேட் வச்சுருந்தீங்களா? எப்படி வந்து லைட்டிங்கில் இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் பண்ணியிருக்கீங்க? நீங்கள் பண்ண படங்கள்லேயே உங்களுக்கு பிடிச்ச the best film அப்படின்னா எந்த படத்தை சொல்லலாம் சார்?
எனக்கு நான் எது பண்ணாலுமே எனக்கு தெரியாதுன்னு தான் பண்ணுவேன். என்ன என் பொண்ணு நினச்சின்னா நான் வரும், தானாக வந்துடும். இது எதுவுமே வேண்டாம் எனக்கு. என் மகள் நினைத்தால் தானாக வரும். அவள் பிறந்த பின் தான் என் வாழ்க்கையிலே மொத்தமாக ஒரு வெளிச்சம் வந்தது. அந்த வெளிச்சம்தான் ஒளியாக மாறியது.
உங்களுக்கு வந்து உங்கள் அத்தை வந்து எட்டு வயசில் நீங்கள் கேமராமேன் ஆகணும் அப்படின்னு ஒரு கேமரா வாங்கி பரிசு கொடுத்தாங்களாம். உங்கள் அத்தைக்கு நீங்கள் என்ன பரிசு கொடுத்தீங்க சார்? அது தெரிஞ்சுக்கணும் சார்.
எங்கள் எங்கள் அத்தை இல்லைங்க, எங்கள் ஆத்தா கொடுத்தாங்க. அது காரணம் வந்து எதுவுமே உருப்படாத ஒரு பையனுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும்ல, அது ஒரு தாய்க்கு தான் தெரியும். தாய்க்கு தெரியாது எதுவுமே கிடையாது. எதுவுமே இப்படி இருக்கானே, எல்லாத்துலேயுமே ஜீரோ வாங்குறானே, பூஜ்ஜியத்துக்கு கீழே ஒன்று வராதா அப்படின்னு நினைக்கிற ஒரு ஒரு தாய்க்கு வந்து நான் கொடுத்து வச்சது தான். என் தாய் தான் என் கடவுள்.
ஒரு கேமராமேன் எப்போவுமே வந்து வெளிச்சத்தை தான் வந்து விரும்புவாங்க, அதிகமாக பேசுவாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் ஏன் சார் இருட்டை மட்டும் தேர்ந்தெடுத்து படம் பிடிச்சிங்க?
இருட்டுன்றது புரியவே இல்லை, யாருமே புரியலையே. காலத்தின் கட்டாயம் அது. இப்போ டிஜிட்டல் யுகம் வரும்பொழுது இருட்டு என்பது ஒரு ஒரு யுகம், ஒரு வெளிப்பாடு. ஒரு காலத்தில் வந்து இருட்டு என்பது ஏனென்றால் ஏனென்றால் தியேட்டரில் படம் பார்க்கும்பொழுது, மிகப்பெரிய ஸ்க்ரீனில் படம் பார்க்கும்பொழுது, அது ப்ரொஜெக்ட் பண்ணும்பொழுது அதோடைய வெளிப்பாடே வேறு மாதிரி இருக்கும். அதற்காக நான் என்னை நான் மாற்றிக்கொள்ள விரும்பவில்லை. நான் என்ன மாதிரி நினைத்தேனோ அதை தான் செய்தேன். காலம் கடந்து அதை போற்றினார்களோ போற்றவில்லையோ அது வேறு விஷயம். அதை பற்றி நான் ஒரு ஒரு நிமிடம் கூட எண்ணவில்லை. காரணம், ஒளி என்னுடைய தாய். நல்லா இல்லைன்னா வீட்டில் கொன்னுடுவாங்க என்ன. என் தாய் என்ன என்னடா எடுத்திருக்கீங்க படம்னு. ஆனால் அதே நிமிடம் போற்றுவோ போற்றுபவர்கள் போற்றுவார்கள். அதுதான் என் தந்தையும் தாயும். ஏனால் எல்லா படங்களும் மாதிரி இல்லாமல் உன் படங்கள் வேறு மாதிரி இருக்கிறது என்று என்னை ஆரோக்கியப்படுத்திய என் தாயும் தந்தையும் என் கடவுள்தான். நான் வணங்கும் ஒரே கடவுள் அவர்கள்தான்.
எல்லாரும் வந்து பிசி சாரோட ஒர்க்னா பயங்கரமாக கொண்டாடுறாங்க, நம்ம எல்லாருமே கொண்டாடுறோம். ஆனால் உங்களுக்கு பிடிச்ச கேமராமேன் யார் சார்?
ரவிசங்கர்.
பக்கத்தில் இருக்கிறாருன்னு சொன்னீங்களா இல்லை உண்மையிலுமே?
அதனால் நல்ல நல் நல்ல மனிதர். அதனால் எனக்கு யாரு யாரோட பேரும் சொல்லி எனக்கு பேர் வாங்கணும் அவசியமே கிடையாது. என் ரவி பிடிக்கும், அவ்வளோதான். மனித நேயம் ரொம்ப கம்மி இப்போது. அந்த மனித நேயம் இருக்கும்போது அது போற்றத்தக்க விதத்தில் போற்ற வேண்டும். ரவி அந்த அந்த விதத்தில் ஒரு மனித நேயம் இல்லை மனிதர்.
சார், படம் டைரக்ஷன் பண்றது வந்துட்டு ஏன் தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்கீங்களா என்ன?
எனக்கு தெரில சார், தெரில, எனக்கு ரியலாகவே தெரில. எப்படி டைரக்ட் பண்ணணும்னு எனக்கு தெரியல. காரணம், பல பிரச்சனைகள் இருக்கின்றன, பல குழப்பங்கள் இருக்கின்றன. ஆனால் நிச்சயம் செய்வேன்.
நிச்சயம் அது நடந்தே தீரும். ஆனால் இப்போ இருக்க குழப்பங்கள் எனக்கு புரியவில்லை. அந்த புரிதல் வந்தால் நிச்சயம் செய்வேன்.
இல்ல, அந்த குழப்பங்கள்னாக்கா என்ன மாதிரி குழப்பம்?
பல விஷயங்கள் எனக்கு புரியல, பல விஷயங்கள் எனக்கு புரியவில்லை. ஆனால் புரிந்த ஒரு காலகட்டம் வரும், அந்த நிச்சயமாக நான் செய்வேன். தமிழ்தாய் மீது ஆணை.
சார் சார் தேவர் மகன் வந்து ரீ ரிலீஸ் ஆகுதுன்னு நாங்கள் நிறைய கேள்வி.
ஆ
புதுசாக என்ன சார் ஏதாவது சேர்த்துருக்கீங்களா என்ன, இல்லை வேற ஏதாவது டெக்னிக்கலாக
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பண்ணலை. தேவர் மகன் தேவர் மகனாகத்தான் வரும்.
எப்போ சார்?
அது எனக்கு கம் கமல் சார் தான் சொல்லணும்.
சார், அப்புறம் உங்கள் படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச படத்தில் வந்து காதலர் தினம் சார். ஒவ்வொரு பாட்டும் அவ்வளோ நல்லா இருக்கும். காதலர் தேர்வதி, ரோஜா கூட்டம், தாண்டியா
சார் சாரி சார், என் எனக்கும் அதுக்கு சம்மந்தமே கிடையாது. ரஹ்மான் பண்ண பாட்டு அதெல்லாம்.
ஆனாலும் பிக்சர்.
அதெல்லாம் பிக்சரைஸ் பண்ணுறது வேறு, எல்லாமே ரஹ்மான் பண்ண அந்த கூத்து தான். எனக்கும் அதுக்கும் சம்மந்தம். அவ்வளோ அழகான பாட்டுக்கள். நான் அதில் பங்கு எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், சிலதெல்லாம் எடுத்துக்கலாம், ஆனால் அது வந்து முழுமையாக இருக்காது.
சார், நீங்கள் நிறைய பேசுனதே இல்லை. உங்கள் படங்கள் உங்கள் ப்ராடக்ட் தான் பேசியிருக்கு. பொதுவாக பேசாமல் இருக்கிறதா நல்லதுன்னு நினைக்கிறீங்களா சார்? அதிகமாக பேசக்கூடாதா சார்? கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
எனக்கு பேச தெரியாதுமா. அக்கா இருக்கிறதுனால தைரியம். ரியலாகவே நீங்கள் இருக்கிறதுனால தைரியம். எத்தனை வருஷம் முன்னாடி உங்களை நான் மீட் பண்ணியிருக்கேன். குமுதம் ஆஃபீஸ் முன்னாடி.
தினமலர் தினமலர்
ஆ சின்ன வயசு அப்போ
யாருக்கு சார்?
எனக்கு. அப் அத்தனை வருஷமாக உங்களுக்கு தெரியும். ஓகே, அந்த இல்லை அந்த உணர்வு, சில உணர்வுகள்லாம் மாறவே மாறாதுங்க.
அப்படியே மாற்றி சொல்கிறீங்க.
சில நட்புகள்லாம் மாறவே மாறாது. அது ஏன் தெரில, அந்த மாதிரி தான் உங்கள் நட்பு எனக்கு இருந்தது.
Thank you sir, thank you
Sir, Agni நட்சத்திரம் படத்துல இந்த ராஜா சாங் வரல, ராஜா ரா- அது வந்து ஒரு ஷார்ட் டியூப் லைட் போற மாதிரி டான்ஸ்ல மூவ் ஆகும். அது என்ஜி ஷாட்னு சொல்றாங்களே, உண்மையா?
என்னங்க?
அக்னி நட்சத்திரம் படத்துல ராஜா ராஜா பாட்டுல ஒரு ஷாட் வந்து அந்த ட்ரெயின்ல இருந்து டியூப் லைட் மாதிரி அஞ்சு பேர் டான்ஸர் போவாங்க.
ஆ ஆமாம்,
அதை என்ஜி ஷாட்னு சொல்றாங்களே, அது உண்மையா இல்ல அது மாதிரி எடுத்தீங்களா?
அவங்க சொல்கிறது எஞ்சி எஞ்சி எண்ணம்.
சார். உங்கள் உதவியாளர்களில் யார் படத்தில் நீங்கள் வேலை பார்க்கணுன்னு ஆசைப்படுவீங்க சார்?
எல்லாருங்க, ஏன்னா எல்லாருமே திறமை வாய்ந்தவர்கள். நான் வந்து மேடைக்கோசம் சொல்ல, மேடைக்கோசம் சொல்லவும் மாட்டேன். திருவாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், கேவி ஆனந்தா இருக்கட்டும், இல்லை இப்போ எனக்கு ஆச்சரியம், கேவி ஆனந்த் இப்படி ஒரு திறமையான ஆளான்னு.
ஜீவாவாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் என் கூட இல்லை. ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை எனக்கு மிகப்பெரிய பாடமாக அமைந்தது.
சார், பெங்காலியில மூர்த்தி சாருடைய வாழ்க்கை வரலாறு வந்து ஒளிப்பதிவாளர் வந்து பெருசா புக்கா வந்தது. அவருடைய அனுபவங்கள் எப்படி எப்படி வில்லன் பண்ணாரு எல்லாமே.
V K Murthy.
Sir, அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை வரலாறு உங்க இதெல்லாம் புக்கா வருதா?
நான் பொய் சொல்ல மாட்டேன். வாழ்க்கை வரலாறு என்பதே பொய். என்னுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லாமைத்தால் பல பொய்களை சொல்ல வேண்டும். அந்த பொய் சொல்வதை நான் விரும்பவில்லை.
சார், இன்ஸ்டியூட்டில் நீங்கள் நல்ல பெஸ்ட்டு மாணவரா இல்லை எப்படி சார்? எனக்கு அது கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் சார், சொல்லுங்கள் சார்.
நான் வந்து பெரிய மா லைஃப்பில் நான் எப்பவுமே தோற்றுட்டேங்க.
ம்.
சின்ன வயசில் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்.
எப்
சின்ன வயசு உங்களுக்கு மறந்து போயிட்டீங்க. இல்லை, எல்லா வாழ்க்கையிலும் நான் தோல்வியை தான் சந்தித்திருக்கேன் தவிர வெற்றியை நான் சந்தித்ததே இல்லை.
ம்.
திரைப்படக் கல்லூரியில் படிக்கும்போது கூட என் தாய் என்ன சொல்லுவது வந்து ஒன்றே ஒன்று தான், எப்படியாவது இதை பாஸ் பண்ணிடுற அப்படின்னு.
ம்.
எப்படியாவது அதுலேயுமே ஃபெயில்.
அது அப்படி நான் கேட்க முடியாம தான் இப்படி கேட்டேன் சார்.
ஏன்னா காரணங்கள் பல அரசியல்கள் இருந்தன. அதில் நாங்கள் ஐந்து பேர் அதற்கு ஒளிப்பதிவாளர் இருந்தோம். ஐந்து பேருமே
ஃபெயிலு.
ஃபெயில்.
ம்.
எங்கள் அம்மா இப்படி அடிச்சுக்கிட்டு இதுலேயுமா ஃபெயில் நீங்கள் அப்படின்னா
ம்.
அது தவறே இல்லை. நான் வந்து தோல்விக்கு பழக்கப்பட்டு விட்டேன்.
ம்.
தோல்வி என் தோழன், தோல்வி என் தோழன் என்பதனால்தான் அந்த விவேகத்தோடு நான் வெற்றியை அணுகினேன்.
ம்.
ஏனென்றால் பயம் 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 பயம். இருபத்தைந்து வருடமாக தோல்வியை மட்டுமே கண்ட நான் இனிமேல் தோல்வியை நான் ஒருபொழுதும் ஒத்துக்கொள்ள மாட்டேன். அது உள்ளுக்குள் வந்த ஒரு உத்வேகம். அந்த உத்வேகத்தினால்தான் என்னுடைய முயற்சிகள் பல மடங்கு ஜாஸ்தியாகிவிட்டன.
ம்.
அது என் தாயும் தந்தையும் கொடுத்த ஒரே, என் தாயும் தந்தையும் தான் என் கடவுள்.
ம்.
அவர்கள்தான் எனக்கு கொடுத்த உத்வேகம்.
சார், பல ஹீரோயின்களை வந்து நீங்க அவ்வளோ அழகா ப- நாங்கள் அவ்வளோ ரசிச்சிருக்கோம். உங்களுக்கு பால்ய வயதில், காலேஜ் காலத்தில் பிடிச்ச ஹீரோயின்?
சார், நீங்கள் பார்த்துருக்கீங்க ஹீரோயினை, நான் அப்படிலாம் பார்க்கல. எல்லா ஹீரோயினும் ஒன்று தான். எல்லோரும் உலகத்தில் அத்தனை பேரும் அழகுதான்.
சார் யாருக்கு லைட்டிங் வச்சா சூப்பராக இருக்கு அப்படி கேட்குறாரு சார்.
அப்படி இல்லைங்க, எல்லாருமே வைக்க வேண்டிய இடத்தில் வைத்தால் அழகாகத்தான் இருப்பார்கள். தனியாக இப்படி இல்லை, எல்லோரும் அழகுதான். அழகுக்கு ஒரு அளவுகோலே கிடையாது. அந்த அளவுகோல் நாம் வைத்து கொள்கிறோம். காரணம், நாம் முதலையே டிசைட் பண்ணிடுறோம், இப்படி தான் இப்படி தான். அப்படி கிடையாது. எல்லோரும் அழகுதான். அழகுதான் இயற்கையின் படைப்பு. காட்ட வேண்டியது ஹீரோயின் இருக்காங்களேங்க. ஆ
என்ன கலாய்ப்பாங்க சார் நாளைக்கு. நீங்கள் வேற சார்.
யார் கலாச்சாரம் என்ன, அது பெருமையாக எடுத்துக்கங்க. ஆ
சார் இந்த முன்னாடி ரெண்டு பேர் கட்டம் போட்ட சட்டை உட்காந்துருக்காங்களா சார்?
இத்தனை வருஷமாக நான் உங்களோட பேசிகிட்டு இருக்கேன், என்ன காரணம்? உங்களுக்குன்ற ஒரு தனித்தன்மை இருக்குது. அந்த தனித்தன்மை தான் எப்பவுமே நடக்குது. ஓகே,
Thank you.
Sir, நீங்க ஏன் சார் அரசியலுக்கே வரல?
போச்சு
வெகு விரைவில் நான் வருவேன். என் என் செயலாளர் ரவி ரவி அவர்கள் இப்போதுதான் டெல்லி சென்று விட்டு வந்தார். ஆ டெல்லி சென்று விட்டு என்னுடைய இதை செய்து விட்டார். அவர் நல்ல ஒரு அரசியல் பரிச்சயம் உள்ளவர். அதனால் பல பல காரணங்கள் எனக்கு இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு பலம் இருந்தால் இப்படை வெல்லும், எப்படை வெல்லும்.
சார், எம்ஜிஆர் சிவாஜி காலத்துல நீங்க
சார்.
ஆ
ஏதாவது படம் ஒர்க் பண்ணல அப்படின்ற ஒரு ஏக்கம் ஏதாவது இருக்கா சார்?
இல்லைங்க, எனக்கு எம்ஜிஆரே தெரியாதுங்க. இல்லை, எனக்கு தெரியாது. அந்த அந்த காலகட்டத்தில் நான் வரல.
சிவாஜி சார் பண்ணிருக்காரு.
சார், இன்னைக்கு இன்னைக்கு சுச்சுவேஷன்ல சார் டெக்னாலஜி வந்து எந்த ஆர்ட்டையுமே கில் பண்ணாதுன்னு சொல்லுவீங்க. ஆனா இந்த ஏஐ வந்து ரொம்ப பெரிய ஆபத்தா இருக்கு இப்போ. பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஏஐல வந்து ஒரு கிளைமேக்ஸே மாத்தி படத்தை ரிலீஸ் பண்றாங்க.
பண்ணலாம், எதுவுமே நிரந்தரம் அல்ல. எல்லாமும் இதுவும் கடந்து போகும். ஏன்னா ஏஐ என்ற ஒரு விஷயங்கள் வந்து நல்லா தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதுவும் கடந்து போகும். காரணம், செயற்கை நம் கண் முன் தெரியும்.
சபிதா சார் இந்த பக்கம் யாராவது கேட்குறீங்களா சார் கிட்ட?
சார், டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஏதாவது ரெசல்யூஷன் அந்த மாதிரி எடுத்திருக்கீங்களா? இல்ல இதுக்கு முன்னாடி ஏதாவது அந்த மாதிரிலாம் பண்ணிருக்கீங்களா?
ரெசல்யூஷன்லாம் நான் எடுக்கிறது எடுத்தால் ஒன்றுமே சரி வரல. ஆமாம்மா, எக்கச்சக்கமாக ரெசல்யூஷன் எடுத்தேன் போன வருஷம். வீரமாக தான் எடுத்தேன், ஒன்றும் நடக்கலை. ஸோ இந்த வாட்டி என் தாய் தந்தையிடம் விட்டு விட்டேன்.
சார், உங்கள் வீட்டில் உங்கள் பேர் ஸ்ரீராம, ஒய்ஃப் பேர் வந்து சீதான்னு நினைக்கிறேன், கந்தா பையன் பேர். ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு கடவுள் மறுப்பு கொஞ்சோண்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அப்படியா சார்?
நான் கடவுளை நம்புவதில்லை.
ம்.
காரணம், என் மனைவி சீதா என்று நான் ஏன் ஒத்துக்கொண்டேன் என்றால், ஏதோ ஒரு சிங்க் இருக்குல்ல அதில்.
ம்.
ஒரு ஒரு படம் பண்ணேன், ஸ்ரீராமன் போகும் பாதை சீதை போகிறாள், அது ஞாபகம் வந்து எனக்கு.
ஓ.
என்னடா இது இப்படியா? எங்கள் அம்மா ஒரு செகண்டில் கேட்டாங்க, நொடி பொழுதில் கேட்டாங்க, யார் அது யார்?
ம்.
நான் மாட்டவே மாட்டேன்ட்டேன்.
ம்.
சீதான்னு பேசணும், ஓகேம்மா பார்த்துட்டு நாளைக்கே வீட்டுக்கு வர சொல்லிட்டேன்.
அப்படிங்களா?
நாளைக்கே வீட்டுக்கு அப்புறம் நம்ம தான்டா போனோம் அங்கே அப்படின்னாங்க.
ம்.
இதை ப்ரெஸ்ஸில் போட்டுறாதீங்க ப்ளீஸ்.
சார், ஆல்ரெடி அதான் தலைப்பே போக போகுது சார்.
சார் வீடியோ எடுத்துட்டு இருந்தோம் சார்.
இல்லை, நே நேற்று தான் நான் சொல்லியிருக்கேன், இனிமேல் நான் ப்ரெஸ்ஸுலேயுமே எதுலேயுமே நான் பேச மாட்டேன்.
சார், இந்த ரெசிலி
இந்த இந்த அக்கானால வந்தது.
சார், அங்க மீனாட்சி கேட்குறாரு, நீங்க ஏதாவது லவ் பண்ணிருக்கீங்களான்னு கேட்க சொல்றாரு சார்.
இல்ல, நாங்களே கேக்குறோம் சார்.
நான்
உங்களுக்கு காதல் அனுபவம் இருக்கா?
உங்களுடைய
காதல் என்பது ரகசியமான ஒரு விஷயம். அதை வெளியே சொன்னால் அது காதலாக ஆகாது. காதல் உள்ளுக்குள் இருக்கும்போது புத்துணர்ச்சி, அந்த புத்துணர்ச்சியை வெளியே சொல்லும்போது அந்த புத்துணர்ச்சியோட மயக்கம் போய்விடும்.
அழகான விஷயம் சார். இங்க பிரபாகர்னு ஒருத்தர் நல்லா டான்ஸ்லாம் பண்ணுவார் சார். உங்க சின்ன வயசுல அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது அதர் ஹேபிட்ஸ் இருந்திருக்கா சார்?
எல்லா ஹேபிட்ஸும் இருந்துச்சு சார், இல்லாததே கிடையாது எனக்கு. பண்ணாத கூத்தே கிடையாது.
அப்படிங்களா சார்?
ஆமாம், நானும் சிவாஜி சின்னமுத்தும் எம்ஆர் பாரதியோட தம்பி, இப்போ இறந்து சமீப காலத்தில் இறந்து போனார்.
ஆ. ஓகே. ஆமா ஆமா. ம்.
நானும் அவரும் பண்ண கூத்து இருக்குது, பொ பொம்மலாட்டம், இதெல்லாம் வந்து யாருமே பண்ண மாட்டாங்க.
ம். ஓ.
பொம்மலாட்டமே எனக்கு தெரியாது.
ஆ.
ஆனால் நாங்கள் பொம்மலாட்டம் பண்ணுவோம்.
ஓகே.
சிவாஜியோட பிரதர் சந்தான பாரதி இருக்கார்ல, அவர் ட்ராமா டைரக்ட் பண்ணுவார், நாங்கள்லாம் ஆக்ட் பண்ணுவோம்.
ஆமா. ம்.
அதெல்லாம் வந்து என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு த தருணங்கள்.
ம்.
காரணம் வந்து சடனாக சிவாஜி என்ன பண்ணுவாப்புல, காமெடின்னு சொல்லிட்டு சவுத்தை பிடிச்சிட்டு ஒட்டிக்கிச்சே ஒட்டிக்கிச்சே அப்படின்னா, ஏன்டா அந்த டைலாக் சொல்கிற இப்போ அப்படின்னா, ஒட்டிக்கிச்சே காமெடிடா அது அப்படின்னா.
ம். ம். ம்.
ஆனால் அதெல்லாம் வந்து நான் ரசித்தேன்.
அந்த அந்த உலகமே தனி மாயை, ஒரு மயக்கமான உலகம் அது. நான், சந்தான பாரதி, சிவாஜி, சிவாஜியோட அண்ணன் காந்தி, இவங்கெல்லாம் நம்ம பண்ண பண்ண விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு நொடியும் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத விஷயங்கள். சந்தான பாரதி டைரக்ட் பண்ணும்போது அப்போ தான் டைரக்டர்னு காட்டினாலும் அவருக்கு அது கோசிக்க மாட்டார் இப்போது. ஆ என் நண்பர், என் மிக கோசிக்க மாட்டார் அவர். ஆனால் டைரக்ட் பண்ண அப்படி இப்படி இப்படிதான் சொல்லுவார். எல்லாத்தையும் கேட்டு போனாங்க.
உங்களை நடிக்கிறதுக்கு யாராவது படங்கள்ல நடிக்கிறதுக்கு கேட்டாங்களா சார்?
எப்படியும் கேட்பாங்க, மூஞ்சியை பார்க்க வேணாமா?
ரொம்ப நன்றி சார். இவ்வளவு நேரம் எங்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் தெரியாத விஷயங்கள்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் இங்கே கலந்துக்கிட்டதும் எங்களோட நிறைய விஷயங்கள் பேசுனதுக்கும் எப்போதும் நாங்கள் நன்றியோடு இருப்போம். நன்றி சார்.
எல்லாம் உங்கள் பலம்.
ஏன் பலமா? Thank you.